அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தின் பதிமூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் ராகு கால நேரமான மாலை நான்கு முப்பதில் இருந்து ஆறு மணிக்குள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தட்டில் கோதுமையை பரப்பி, கோதுமை இல்லை அப்படின்னா அரிசி வச்சுக்கோங்க. ஒரு அகல் விளக்கு வைத்து அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி கிழக்கு திசையை நோக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து அந்த தீபத்தை பார்த்து இப்போ டிஸ்பிளேல நான் வந்து டைப் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மந்திரத்தை முப்பத்தி மூன்று முறை சொல்லணும். தீப மங்கள ஜோதி சரணம் பிரபத்யே அப்படின்னு அந்த தீபத்தை பார்த்து உங்கள் மனதில் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார நினச்சிட்டு நான் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலையும் எனக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு முப்பத்தி மூன்று முறை இந்த ஜோதியை பார்த்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நிறைவேறாத வேண்டுதல்கள் கூட நிச்சயமாக நிறைவேறும். எதை செய்தாலும் நம்பிக்கை மிக மிக அவசியம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மகாலய அமாவாசையில் நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் தீர கர்ம வினையின் பாதிப்பு குறைய ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.